மயானக் கொள்ளை பின் மறைந்துள்ள ரகசியம் தெரியுமா? சிவபெருமான் பிரம்மனோட அஞ்சாவது தலையை கிள்ளியதால் பிரம்ம பூத்தி தோஷம் ஏற்பட்டது. கிள்ளப்பட்ட தலை சிவனின் கையில் ஒட்டிக்கொண்டு சிவனுக்கு படைக்கப்படும் உணவு அனைத்துமே விழுங்கியது. இதனால் சிவன் உணவு இல்லாமல் தவித்தார். பிரம்மா தலை கிள்ளப்பட்டதற்கு பார்வதி தேவி தான் காரணம் என நினைத்து சரஸ்வதி தேவி பார்வதி தேவிக்கு சாபம் விட்டார். பார்வதி தேவி பூமியில் அலைந்து மலையரசு மகளாக பிறந்து மேல்மலையனூரில் தவம் செய்தார். சிவபெருமான் உணவிற்கு அலைந்த போது பார்வதி உணவு சமைத்து முதலில் இரண்டு கமாலத்தில் விட்டார். மூணாவது பகுதியை தவறவிட்டார். உணவில் சுவை மயங்கிய கபாலா அதை பிடிக்க சிவனின் கையில் இருந்து கீழே இறங்கும் போது அன்னை ஆவேசம் அடைந்து மிதித்த தினமே மயான கொள்ளை என அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினத்தில் பக்தர்கள் காளி, அங்காளம்மன், காட்டேரி, பேச்சியம்மன் என பல வேடமிட்டு நள்ளிரவில் மயானத்தில் சூறையாடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. மயான கொள்ளையோட கதையை இந்த வீடியோவில் ரொம்ப சுருக்கமாக பார்த்தோம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.